Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் மனோஜ் தொலைச்ச பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக மீனாவை ஒரு விசாரணை போடுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம முத்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்கிட்ட ரோஹிணி எதுக்காக பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறத மீனாவுக்கு கூட தெரியாமல் ரொம்ப சைலண்ட்டாக சத்யாவை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ வித்யாவுக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்காது, அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பணம் வாங்கினாங்க அப்படின்னு நம்ம சத்யா சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு வித்யாவை பார்க்கறதுக்காக நம்ம முத்து போகிறாரு. வித்யா கிட்ட எதையோ போட்டு வாங்குறதா நினச்சி பேசிகிட்டு இருக்கும்போது எந்த உண்மை தெரிஞ்சு இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வித்யா பயத்தில் பார்லரை விற்ற விஷயந்தான் இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கடை விஷயத்தில் பண விஷயத்தில் மாட்டிக்கிட்டா மறுபடியும் பணமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்லரை விற்றாவது அந்த பணத்தை கூட இது கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு பார்லர் விற்ற விஷயம் எனக்கு அப்போவே தெரியும், இருந்தாலும் உங்கள் வீட்டில் யாருக்காவும் தெரியக்கூடாதுன்னு தான் நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியும் அதுதானே கேட்க வந்திருக்கீங்கன்னு உளறிடுறாங்க. இப்போது முத்துவுக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருச்சு. சிட்டிக்கிட்ட பணம் வாங்கினது எதுக்காகன்னு தெரியல, அதே மாதிரி இந்த பார்லரை விற்றது எதுக்காகன்னு தெரியல. இப்போது ரோஹிணி கிட்ட வந்து வித்யாவை கூட்டிகிட்டு வந்து ரோஹிணி கிட்ட கேட்குறாரு முத்து, ஏற்கனவே உங்கள் வீட்டில் கொடுக்க வேண்டிய அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை இப்படி தான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, முத்து என்ன பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி.